அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு சில மாதங்களில் நம்ம தமிழ்நாட்டில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து நடக்க இருக்குது. இதில் என்னென்னா, பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடுலேருந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் அவங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற விரல் விட்டு எண்ணக்கூடிய சதவீதம் பஞ்சாயத்து தலைவர்களாவது தன்னிச்சையாக முழுமையான அதிகாரங்களோட செயல்படுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அது கேள்விக்குரியதாக இருக்குது. என்ன சொல்லப்போனால் நிறைய பஞ்சாயத்து தலைவர்கள், பெண் பஞ்சாயத்து தலைவரோட பயணம் பண்ணும்போது முன்மாதிரி தலைவர்கள் சொல்லப்படுறவங்க கூட அவங்க வேட்பு மனுவை வந்து எப்படி ஃபில் பண்ணணும், அந்த வேட்பு மனுவை கூட அவங்க ஃபில் பண்ணவங்களா இருக்க மாட்டாங்க. இது மாதிரியான ஒரு சூழலை தான் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு தேர்தலையே நம்ம கையாண்டுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்குது. அப்போ இங்கே படித்தவங்களுக்கோ அல்லது வந்து உள்ளாட்சி தேர்தல் பற்றியான அனுபவம் மிக்கவங்களுக்கோ அல்லது ஒரு பிஎல்எஃப்ல அல்லது விபிஆர்சியில் மகளிருக்காக பல்வேறு ஆண்டு கால சேவை புரிஞ்சவங்களுக்கோ நம்ம வந்து அங்கீகாரம் கொடுக்குறோமான்னா இல்லை. அந்த உள்ளாட்சி தேர்தல் சமயத்தில் ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா யார் கொடுக்குறாங்களோ இல்லை ஒரு எந்த கட்சி பிரபலமான கட்சியோ அவங்களுக்கு நம்மளோட ஓட்டு போகிற ஒரு சூழல்லாம் இன்றைக்கி இருக்குது. அப்போ கட்சி சார்ந்து வரவங்களும் மக்கள் சார்ந்து வரவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, இவங்ககிட்ட செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் இல்லாததுனால மட்டுமே இவங்களுடைய வெற்றியை வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து நிலவுது. அப்போது இந்த இடத்துல அது கட்சி சார்ந்து நீங்கள் வரும் தேர்தலில் போட்டியிட விரும்பினாலும் சரி, இல்லை மக்கள் செல்வாக்கை வச்சு நீங்கள் வரும் தேர்தலில் போட்டியிட விரும்பினாலும் சரி, என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கையாளணும், ஒரு கிராம ஊராட்சினா என்ன, அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்ற அடிப்படை தகவல்களை வந்து நம்ம ஒரு இணையவழி பயிற்சி வகுப்பாக யூடியூப்பில் லுக் அண்ட் அவர் சேனல் வழியாக கொண்டு போக முயற்சி பண்ணுறோம். ஆகையால் விருப்பம் இருக்கவங்க nine zero eight seven eight zero two four three five அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் உங்களோட தகவல் தெரிவிங்க. தொடர்ந்து பயணிப்போம். மகிழ்ச்சி, நன்றி.